காவேரி விஜய் ரெண்டு பேருமே ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வராங்க. வர வழியில் அழகாக டிரைவ் பண்ணுறாங்க. சூப்பராக ஓட்டுற காவேரி, நீ நல்லா ஓட்டுற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிட்டு இருக்காரு. உண்மையாவா பாஸ் சொல்கிறீங்க? நான் நல்லா ஓட்டுறேனா? சூப்பர். நீங்கள் சொன்ன மாதிரி இன்னும் ஒரே ஒரு மாதம் எனக்கு டைம் கொடுங்க, நான் எப்படி ஓட்டுறேன்னு பாருங்கள், சூப்பராக பண்ணுவேன் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே விஜய் சொல்கிறாரு, ஓகே ஓகே, நல்லா தான் ஓட்டுற, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் தயவு செய்து ரோடை பார்த்து ஓட்டுமா, நீ என்ன பார்த்துக்கிட்டே ஓட்டாத சரியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. என்ன பாஸ் எப்போ பார்த்தாலும் என்ன ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்கீங்க, உண்மையாகவே நான் சூப்பராக ஓட்டுவேன் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி மெடிக்கல் நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஏன் என்ன எதுக்காக? இல்லை தாத்தாக்கு வந்து டேப்லெட் வாங்கணும் அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரி சரி, வர வழியில் ஒரு மெடிக்கல் இருக்குது, நீ அங்கே நிறுத்து, நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ரெண்டு பேருமே அதே மாதிரி வராங்க. நிவேதாவை கூட்டிகிட்டு வராங்க. நிவேதாவை கூட்டிகிட்டு வரும்போது அவங்க சொல்கிறாங்க, இங்கே பாருப்பா, ஒரு இடத்துல வண்டியை நிறுத்து, நான் போயிட்டு டேப்லெட் வாங்கணும், மெடிக்கலுக்கு போகணும், நிவேதா நீ உள்ளேயே இரு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி வேனில் நிவேதா இருக்காங்க. அங்கேருந்து டேப்லெட் வாங்குறதுக்காக அவங்களும் போகிறாங்க. அங்கே விஜயும் அதே இடத்துக்கு டேப்லெட் வாங்குறதுக்காக போகிறாரு. ஆனால் போகும்போது அப்படியே ஃபோன் வந்துடுச்சு. அட்டன் பண்ணி பேசுகிறாரு. அங்கே உள்ள வண்டியில் நிவேதா உட்காந்துட்டு இருக்காங்க. நிவேதா ஓரமாக போகிறாரு. போயிட்டு ஃபோனில் பேசிகிட்டு இருக்காரு. என்னங்க எவ்வளோ நேரமாக பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் சீக்கிரமாக வாங்க, நம்ம போயிட்டு டேப்லெட் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க காவேரி. இரு இரு வர வரேன், நான் தான் ஃபோன் தானே பேசிகிட்டு இருக்கேன், இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிட்டு இருக்காரு. அப்படியே நிவேதா ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி அப்படியே உட்காந்துட்டே இருக்காங்க. அவங்களுக்கு உடம்பு சரியில்லை. அந்த ஓரமாகவே அப்படியே விஜய் வந்து பேசிட்டு அங்கேருந்து வராரு. அப்படியே எட்டி பார்க்குறாங்க காவேரி. பார்த்தா நிவேதா உட்காந்துட்டு இருக்காங்க. இவங்களை நம்ம ஆசிரமத்தில் பார்த்தோமே அப்படின்னு சொல்லிட்டு சரி இப்போ போய் பேச முடியாது, டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜயை கூட்டிகிட்டு அங்கேருந்து போகிறாங்க. குமரனை நடிக்க சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு, என்னால் இதெல்லாம் நடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு, இது ஏதோ முக்கியமான இதுவாக இருக்கும் போல இருக்கு, நல்லா நடிப்பனா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. அங்கே அந்த டைரக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் விடுறாரு. குமரன் அப்படியே பார்க்குறாரு. இங்கே பாருப்பா இந்த மாதிரிலாம் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. ஆ ஆ ஆ அதெல்லாம் நான் சூப்பராக நடிச்சிடுவேன் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. நடிக்க சொல்லி கொடுக்கும்போது அப்படியே ஒரு மாதிரி சொதப்புறாரு. என்னப்பா என்ன அப்படியே ரொம்ப பாசமாக பேசுறியா, நான் சொல்லி கொடுக்குற மாதிரி பேசு சரியா, உன் இஷ்டத்துக்கு ஏதாவது பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டருக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாரு, நீலாம் வந்து நடிக்கிறதுக்கு சரிப்பட்டு வர மாட்டா, நீ போ அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டவுடனே கூட இருக்கவர் சொல்கிறாரு, என்னப்பா இப்படி பண்ணுற, ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுத்தா நீ இப்படி பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை நான் கண்டிப்பாக நடிச்சிருவேன், இன்னும் ஒரே ஒரு சான்ஸ் எனக்கு கொடுங்க அப்படின்னு குமரன் கேட்குறாரு. அப்போ அவங்க மாமாவை நினச்சி பார்க்குறாரு. காவேரியோட அப்பாவை நினச்சி பார்த்தோன்னே கண்டிப்பாக நம்ம நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க, நான் நல்லா நடிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேச வைக்கிறாங்க. சூப்பராக பேசுகிறாரு அந்த பொண்ணுக்கிட்ட. என்னை ஏற்றுக்கோ, நீ தான் எனக்கு எல்லாமே, கண்டிப்பாக நீ நினச்ச மாதிரி நான் என்னை மாற்றிப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த பொண்ணு சொல்லுது, சரிங்க கண்டிப்பாக நீங்கள் மாற்றிக்கங்க, உங்களுக்காக நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுது. அந்த சீன் முடிஞ்ச உடனே நல்லா நடிக்கிறாரு. சூப்பராக நடிக்கிறப்பா, நல்லா நடித்து கொடுத்துருக்க, சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டர் சொல்கிறாரு. அங்கே கடையில் ஒரு பயங்கர டென்ஷனாக இருக்காங்க கங்கா. அப்போ ஒருத்தர் வராரு. இங்கே இல்லை ட்ரெஸ்ஸு கொடுத்தேன் தைக்கிறதுக்கு, முடிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு.
அவர் யூனிஃபார்ம்லாம் தைச்சிட்டாரு, பட்டன் மட்டும் தைக்கணும், ஒரு 10 நிமிஷம் இருங்க நான் தைச்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா போயிட்டு அந்த பட்டன் தைக்கிறாங்க. எங்கே போனார் இவர், இன்னும் வரல, ஒரு ஃபோனு கூட பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கங்கா பயங்கரமாக டென்ஷனாக இருக்காங்க. குமரன் வராரு. வந்தவொடனே கேட்குறாங்க, எங்கெங்க போனீங்க, எங்கே இவ்வளோ நேரம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு, யோசிக்கிறாரு. ஐயோ உண்மையை சொல்லிடக்கூடாது, கண்டிப்பாக நம்ம மொக்க வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. அதுவா ஒன்றும் இல்லை, அங்கே போனால் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, அதான் வர முடியல அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், எதுவாக இருந்தாலும் ஒரு ஃபோன் பண்ணி சொன்னால் போதும், அது கூட சொல்லாமல் ஏங்க நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, ரொம்ப கஷ்டப்படுத்துறீங்க நீங்கள். போனால் போன இடம், வந்தால் வந்த இடம், துணி தைக்க கொடுத்தவங்கெல்லாம் வந்து கேட்குறாங்க, நான் என்ன பண்ணுவேன், எதுக்காக நீங்கள் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா திட்டுறாங்க. இல்லை கங்கா இல்லை, இனிமேல் கரெக்டான டைமுக்கு நான் கடைக்கு வந்துடும், சரியா, நீ கோவப்படாத அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கங்கா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. யமுனா ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க. எடுத்து பார்க்குறாரு. எடுத்து பார்த்தா ஐயோ கடவுளே, இந்த யமுனா கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நிவின் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போ கூட யமுனா விடாமல் ஃபோன் அடிச்சிட்டே இருக்காங்க. அட்டன் பண்ணி பேசுகிறாரு. என்ன நிவின், இவ்வளோ நேரமாக நான் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கேன், நீங்கள் எடுக்கவே இல்லை, நீங்கள் என்கிட்ட பேசவே உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை யமுனா, நான் என்னோடய ஃபோனை சார்ஜரில் போட்டேன், என்னால் அதனால தான் நான் எடுக்க லேட் ஆகிடுச்சு, வேறு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை நீங்கள் ஏதோ வேணும்னு தான் என்கிட்ட பேச பிடிக்கலையோன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே அமைதியாக இருக்காரு. பார்த்தீங்களா பார்த்தீங்களா, அமைதியாக இருக்கீங்க, என்கிட்ட பேசவே மாட்டேறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, ஃபஸ்ட்டு நல்லா படி சரியா, நான் என்ன சொல்லணும் அதை செய், அதுக்கப்புறம் எது வந்தாலும் யோசிக்கலாம் அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. என்னதான் இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள், டேரெக்டாகவே நான் கேட்குறேன், நீங்கள் கண்டிப்பாக என்னை கல்யாணம் பண்ணிப்பீங்கல்ல, நான் கான்ஃபிடென்ட்டாக கண்டிப்பாக கலெக்டர் ஆகிடுவேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீங்கள் சொன்னதை செய்வீங்கல்ல அப்படின்னு நிவின் கிட்ட கேட்குறாங்க. அப்படின்னு நிவின் யோசிக்கிறாரு. சரி சரி நான் நாளைக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா ஃபோனை கட் பண்ணுறாங்க. நிவேதா ஆசிரமத்தில் இருக்காங்க. அப்படியே பயங்கரமாக ஃபீவர். ஐயோ என்ன இந்த பொண்ணுக்கு இப்படி கொதிக்குதே, ஜுரம் அடிக்குதே, கண்டிப்பாக நம்ம உடனே நம்ம டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசிரமத்தில் இருக்க 4-5 பேர் வராங்க. நிவேதாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. என்ன ஆச்சோ தெரியல, இந்த பொண்ணுக்கு இப்படி கொதிக்குது ஜுரம், ஐயோ கடவுளே எப்படியாவது இந்த பொண்ணை காப்பாற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்கவங்க பயங்கரமாக பதட்டப்படுறாங்க. என்னன்னே தெரியல, அந்த பொண்ணுக்கு எதுவுமே கண்டுபிடிக்கவே முடியல, திடீர்னு ஒன்று ஒன்று பண்ணுது, இப்போ பாரு இவ்வளோ ஜுரம் அடிக்குது, எப்படியாவது இந்த பொண்ணை காப்பாற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நிவேதாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க.